வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களை வேறுபடுத்தி பார்க்க தடை, ஆசிரியர்களுக்கான விசேட அறிவுறுத்தல். தேங்காய் எண்ணெய் தொடர்பில் மக்களுக்கு எச்சரிக்கை, விலையும் அதிகரிக்கும் அபாயம். தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு, கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தம். யாழில் மகள் மூட்டிய தீயில் கருகிய தாய். யாழ் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியான முக்கிய அறிவிப்பு. சர்ச்சைக்குரிய கொழும்பு பிரபல பாடசாலை மாணவனின் காணொலி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. இலங்கையில் தங்க விலையில் பாரிய மாற்றம், உற்சாகத்தில் இல்லத்தரசிகள். அவசர நிலை ஏற்பட்டால் மாணவர்களுக்கு உதவுவதற்காக ஆசிரியர்களுக்கான வழிகாட்டல்களின் தொகுப்பை வெளியிட தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான எவ்வாறான விடயங்களை முன்னெடுக்க வேண்டும், எவ்வாறான விடயங்களை செய்யக்கூடாது என இரண்டு பிரிவுகளாக இந்த வழிகாட்டல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி மாணவர்கள் சீருடை, காலணிகள் மற்றும் ஏனைய பாடசாலை உபகரணங்கள் இல்லாமல் பாடசாலைக்கு வருகை தந்தால் அவர்களை வித்தியாசமாக நடத்தக்கூடாது என்று மாணவர்கள் கூறுவதை செவிமடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மாணவர்கள் பாடசாலையை பாதுகாப்பாக உணரக்கூடிய இடமாக மாற்ற வேண்டும். அத்துடன் அவர்களுக்கு எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை வளர்க்க வேண்டும் என்று அந்த வழிகாட்டல்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மாணவர்கள் அதிர்ச்சிகரமான சூழ்நிலைகளை மீண்டும் அனுபவிக்க கூடாது. பேரிடர்களை எதிர்கொண்ட மாணவர்களை பாரபட்சமான முறையில் நடத்தக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்களின் ஓய்வறையிலோ அல்லது பாடசாலையில் உள்ள பிற இடங்களிலோ பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் பற்றி விவாதிக்கக்கூடாது. அதே நேரம் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை மாணவர்களுக்கு வழங்கக்கூடாது என்று தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை வலியுறுத்தியுள்ளது. தேங்காய் எண்ணெய் மற்றும் பாம் எண்ணெய் ஆகியவற்றின் மீது நிலவும் விசேட வரியை நீக்குவதற்கு அரசாங்கம் முன்வைத்துள்ள வரவு செலவு திட்ட யோசனை காரணமாக தேங்காய் எண்ணெயுடன் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணெய் வகைகளை கலந்து சந்தைக்கு கொண்டுவரும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கம் இதனை சுட்டிக்காட்டியுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நுகர்வோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் ரஞ்சித் விதானகே இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிக்கும் அபாயம் எழுந்துள்ளதாக கூறியுள்ளார்.
எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிக்கக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை காரணமாக பாம் எண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகள் சந்தையில் அதிகமான புழக்கத்திற்கு வரும் அபாயம் உள்ளதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வைத்தியர்களின் கருத்துப்படி அதிக சூட்டில் உணவை பொரிப்பதற்கு தேங்காய் எண்ணெய் மட்டுமே உகந்தது எனவும் பாம் எண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகளை பயன்படுத்துவது சுகாதார அபாயங்களை அதிகரிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். அபாயங்களை அதிகரிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் தென்னை சார்ந்த உற்பத்தியை ஏற்றுமதி செய்பவர்கள் உள்ளூர் சந்தைக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கான தேங்காயை வெளிநாட்டு ஏற்றுமதிக்கு பயன்படுத்துவதால் உள்நாட்டு சந்தையில் தேங்காய் எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் அதன் மூலம் நுகர்வோர் பாம் எண்ணெய் மற்றும் ஏனைய எண்ணெய் வகைகளை நுகர்வதற்கு தள்ளப்படும் நிலை ஏற்படும் என்றும் ரஞ்சித் விதானகே மேலும் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1750 ரூபாவாக அதிகரிப்பது தொடர்பான தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சிற்கும் இலங்கை தோட்ட தொழிலாளர்களின் சங்கத்திற்கும் இடையிலான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. குறித்த ஒப்பந்தமானது இன்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சில் வைத்து கையெழுத்திட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது ஜனாதிபதியினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளத்தை 1750 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன்போது அடிப்படை சம்பளத்தை 1350 ரூபாவில் இருந்து 1550 ரூபாய் வரை 200 ரூபாவாக அதிகரிப்பதற்கும் வருகைக்கான கொடுப்பனவாக 200 ரூபாவிலிருந்து அரசாங்கம் செலுத்துவதற்கு இணக்கம் காணப்பட்டது. இதற்கமைய இச்சம்பளத்திற்கான வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி, சம்பள நிர்ணய சபை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழில் மகள் மூட்டிய தீயில் வயோதிப தாயொருவர் உயிரிழந்த சம்பவம் அரியாலையில் இடம்பெற்றுள்ளது. அரியாலையைச் சேர்ந்த 81 வயதுடைய குறித்த பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண் தனது மகளுடன் வசித்து வந்துள்ளார். கடந்த 17ஆம் தேதி இவரது மகள் வீட்டிற்கு அருகே குப்பைக்கு தீ வைத்துள்ளார். பின்னர் வீட்டை பூட்டிவிட்டு வெளியே கடைக்கு சென்றுள்ளார். இதன்போது தாயார் வீட்டு அறையில் உறங்கிக் கொண்டிருந்தார். இதன்போது ஜன்னல் வழியாக தீயானது உள்ளே சென்று கொடியில் இருந்த ஆடையை பற்றி வீட்டு கூரை மரங்களிலும் பற்றியுள்ளது. வயோதிப பெண் படுக்கையில் இருந்த நிலையில் அவர் மீது தீ பற்றியது. அவர் அவல குரல் எழுப்பிய நிலையில் அருகிலுள்ள வீட்டில் வசித்த மற்ற மகள் ஓடி வந்து அவரை காப்பாற்றி யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டை உலுக்கிய டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்டஈடு வழங்கும் பணிகளில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டார தெரிவித்துள்ளார். முன்னெப்போதும் இல்லாத வகையில் நாடு முழுவதிலும் பரவலாக ஏற்பட்ட இந்த பாதிப்பை கையாள்வதில் மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர் பிரிவு பங்களிப்பை வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புயலினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை துப்புரவு செய்வதற்கு முதற்கட்ட தேவைகளுக்காக தலா 25,000 ரூபாய் வீதம் நஷ்ட ஈடு வழங்க 4,34,375 வீடுகள் அடையாளம் காணப்பட்டன. இதில் தற்போது வரை 97.5% பணிகள் நிறைவடைந்துள்ளதோடு 4,23,914 குடும்பங்களுக்கு அந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீட்டு உபகரணங்களை இழந்த 1,63,509 குடும்பங்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்க திட்டமிட்டதன் கீழ் 70% அதிகமானோருக்கு, அதாவது 1,15,757 குடும்பங்களுக்கு இதுவரை இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு தலா 15,000 ரூபாய் வழங்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக வீடு சேதமடைந்த விதம், ஒரே வீட்டில் பல குடும்பங்கள் வசிப்பதால் ஏற்பட்ட சிக்கல்கள் மற்றும் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்ட போன்ற சவால்களுக்கு மத்தியிலும் இந்த நிவாரணப் பணிகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் செயலாளர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை மற்றும் திறைசேரி நிதி ஒதுக்கீட்டின் கீழ் அடையாளம் காணப்பட்ட எஞ்சிய அனைத்து பயனாளிகளுக்கும் அடுத்த சில நாட்களுக்குள் முழுமையான நஷ்டஈடு வழங்கி முடிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக லட்சணையை அனுமதி இல்லாமல் பயன்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றமாகும் எனவும், அனுமதி பெறாமல் லட்சணையை பயன்படுத்தும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பல்கலைக்கழக பதிவாளர் we. Kandeepan செய்திக்குறிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 40வது பொது பட்டமளிப்பு வைபவம் எதிர்வரும் 2026 பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி, 20ஆம் திகதி, 21, 22ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளது. இதன்போது பட்டதாரிகளுக்கு வழங்கப்படும் பல்கலைக்கழக லட்சணை பொறிக்கப்பட்ட கழுத்து மாலை, பட்டுச் சான்றிதழ் சுருள் மற்றும் பல்கலைக்கழக லட்சணை பொறிக்கப்பட்ட பரிசு பொருட்கள் என்பன தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களினால் விற்பனை செய்யப்படுவதாக பல்கலைக்கழக நிர்வாகம் அறிகின்றது. இது சட்டப்படி குற்ற செயலொன்றாகும். பல்கலைக்கழக மூதுவை மற்றும் பேரவையின் அனுமதியுடன் நடைமுறைகளினூடாக பல்கலைக்கழக லட்சணையை பயன்படுத்துவதற்கு பதிவாளர்களிடமிருந்து உரிய ஒப்புதல் பெறப்பட வேண்டும். அவ்வாறில்லாமல் எவரேனும் தனிநபரோ அல்லது நிறுவனங்களோ லட்சணையை பயன்படுத்தினால் அவர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை இத்தால் அறிய தருகின்றேன் என்றும் அவர் கூறியுள்ளார்.
கொழும்பில் உள்ள பிரபல ஆண்கள் பாடசாலையைச் சேர்ந்த ஒரு மாணவர் மற்றும் பெண் ஆசிரியர்களின் சர்ச்சைக்குரிய காணொலி தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த ஆண்கள் பாடசாலை தொடர்பில் சமூக வலைதளங்களில் பரவி வரும் சர்ச்சைக்குரிய சம்பவம் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் நாகல ஹல்வவ அக்கல்லூரியின் அதிபருக்கு உத்தரவிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வரும் காணொலிகள் குறித்த கல்வி அமைச்சுக்கு கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் அதிபரின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் செயலாளர் மேலும் கூறியுள்ளார். குறித்த அறிக்கை கிடைக்கும் வரை இதில் தொடர்புடையதாக கூறப்படும் ஆசிரியர்களுக்கு எதிராக ஒழுங்காற்று நடவடிக்கைகள் உள்ளிட்ட எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவில் இணையத்திலிருந்து தொடர்புடைய காணொலிகளை நீக்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த முறைப்பாட்டை தொடர்ந்து அந்த மாணவர் உள்ளிட்டோருக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை காணொலிகளில் 4 பெண் ஆசிரியர்கள் இருப்பதாக கூறப்பட்டாலும் 2 பேர் மட்டுமே பெண் ஆசிரியர்கள் என்றும் அவர்களும் தற்போது அந்த பாடசாலையில் இருந்து வேறு பாடசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக உச்சத்தில் இருந்த தங்கத்தின் விலை இன்று இலங்கையில் பாரிய வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அதன்படி இன்று அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் வெளியிட்டுள்ள புதிய தரவுகளின்படி 24 கரட் தங்கத்தின் விலை பவுன் 24 கரட் தங்கத்தின் விலை 20,000 ரூபாய் குறைந்துள்ளது. இதன்படி தற்போதைய நிலவரத்தின்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 4 லட்சம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கரட் தங்க பவுன் ஒன்று 3,68,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. அதன்படி 24 கரட்டின் ஒரு கிராமின் விலை 50,000 ரூபாவாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 46,000 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதேவேளை இந்திய சந்தையில் தங்க விலை கணிசமாக குறைந்துள்ளது. ஆபரண தங்கம் பவுனுக்கு 4,800 குறைந்து ஒரு பவுன் 1,29,600 ரூபாவிற்கும் ஒரு கிராம் 16,200 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. மாணவர்களை வேறுபடுத்தி பார்க்க தடை, ஆசிரியர்களுக்கான விசேட அறிவுறுத்தல். தேங்காய் எண்ணெய் தொடர்பில் மக்களுக்கு எச்சரிக்கை, விலையும் அதிகரிக்கும் அபாயம். தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தம். யாழில் மகள் மூட்டிய தீயில் கருகிய தாய். யாழ் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியான முக்கிய அறிவிப்பு. சர்ச்சைக்குரிய கொழும்பு பிரபல பாடசாலை மாணவனின் காணொலி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு.